மீன் மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் 100 ரூபா 100 ரூபா அக்கா மீனாக்கா. பாருங்க, நம்ம வந்து வேலைக்கு சேர்ந்து முதல் முதல் இது போட்டுறாதான் நீங்க. அண்ணா 100 ரூபாண்ணா மீன்னா எது எடுத்தாலும் 100 ரூபா, ஒரு பிளேட் 100 ரூபா, 100 ருபீஸ். ஷீலா இருக்கு, வஞ்சரம் இருக்கு. இல்ல உங்களுக்கு என்ன மீன் வேணும்? விஜய் மீன் வேணுமா, அஜித் மீன் வேணுமா, சிம்பு மீன் வேணும் தருவா சொல்லுங்க, எந்த மீன் சொல்லுங்க.
ஹாய்.
orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லுங்க.
orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க Vijay Prabha. Yes, one day super star. அதுல என்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம சென்னையிலே மிக முக்கியமான இடமான சென்னைக்கு ஒரு அடையாளமா காணப்படுற மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். மெரினால தவிர்க்க முடியாத கடை அப்படின்னா அது மீன் கடைன்னு சொல்லலாம். அந்த லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மீன் வறுத்து வந்து வச்சிருப்பாங்க, அப்பயே ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ merina beach வந்தவங்க எல்லாருமே மீன் சாப்பிட்ட அனுபவம் கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கடைக்கு தான் இங்க போக போறோம். அங்க இருக்கிற சூப்பர் ஸ்டாரோட நம்மளும் ஒன் ஆஃப் the super ஸ்டாரா சேர்ந்து வந்து மீன் வியாபாரம் வந்து பார்த்து அவங்களுக்கு ஆர்டர்ஸ் பிடிச்சி கொடுத்து ஒரு நாள் வேலை பார்த்துட்டு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, ஸோ அதுல இன்ப துன்பங்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, முக்கியமா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீயா மீன் கொடுக்க போறோம். ஸோ இது வந்து ஸ்பெஷலா பண்ண போற ஒரு விஷயம். இது வரைக்கும் யாரும் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுங்க. இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாரி, இப்படி போலாம், அப்படி.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோ.
ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் the மீன் வந்து வச்சிருக்காங்க. இது என்னக்கா அது பாவக்காய் பஜ்ஜியா?
இல்ல, நண்டு.
நண்டா? ஓகே, நண்டு வந்து பஜ்ஜி மாவு போட்டு வச்சிருக்கீங்க. அப்படிதானக்கா?
நண்டு மட்டும் பஜ்ஜி மாவுல போட்டாதான் அது இதுவா இருக்கும். இல்லைன்னா அதுல போட்டா வெடிக்கும். ஆயில போட்டா.
இதுக்கு தான் சொன்னா நீங்க பேசுவீங்களான்னு மைக் பாட்டிட்டு போங்க, மைக் கொடுங்க.
இல்ல, நான்
சும்மா கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கு பேசுங்கக்கா. சரி, நான் வந்து இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்து கூடுதல் பிசினஸ்க்காக வந்து மீனை வந்து சேல்ஸ் பண்ண வரேன். ஸோ யாராவது கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிரடி ஆஃபர்ல மீனை வந்து வாங்கி தர போறேன். ஸோ யாரா வருவாங்களான்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி அக்கா, எப்படி வியாபாரம் பண்ணணும்க்கா?
200 கையில இருக்கு, 100 நம்பர் போகணும்.
இது வந்து ரொம்ப பீக் ஹவர்ஸ், பிசினஸ் ஹவர்ஸ்னால நம்ம அவங்களே டிஸ்டர்ப் பண்ண முடியல. அப்புறம் வேலையை விட்டு அமைச்சிருவாங்க.
இல்ல, நான்
நண்டு, இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நண்டு, அது ஃபுல்லாவே
ஃபுல்லாவே நண்டுனா இது ஃபுல்லாவே மீன்.
மீன், அதுவும் மீன்.
இது ஃபுல்லாவே இதுல வந்து பீஸ். ஆமா ஆமா,
பஞ்சிரமா அது? ஓ ஓ ஓ, அவன் நீட் நீட்டா கொண்ட கொண்டையா இருக்காது, எனக்கா உருளை உருளையா கொடுவா மீன்.
அது கொடுவா மீன். அது
ஸோ மீன்லயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய வெரைட்டி நிறைய இருக்கு நம்ம கடையில.
இப்போ நண்டு வந்து எவ்வளோக்கா சேல் பண்றீங்க? சரி, நானே பேசுறேங்க. இப்போ நண்டு வந்து 100 கிராம் எவ்வளோக்கா? 100 கிராமா கால் கிலோவா?
அப்படிலாம் இல்ல, இது ஒரு பிளேட் 100 ரூபாய்.
ஒரு பிளேட் 100 ரூபாய்.
ஆமா, 4 பீஸ் இருக்கும்.
4 பீஸ் இருக்கும். எந்த பிளேட் எடுத்தாலும் ஒரு ரேட்டு.
எந்த பிளேட்டாலும் 100 ரூபாய் தான்.
எந்த பிளேட் எடுத்தாலும் 100 ரூபாவா? அந்த பெரிய மீன்லாம்?
அந்த மீன் கடையில தான் அது வைக்கிறது.
Okay okay.
இது டெமோக்கு போடுவோம். டெமோக்கு மட்டும் தான் வச்சிருக்கோம். பிளேட்டு காலியாக காலியாக இங்கிருந்து மூவ்
ஆ
நம்ம கடையில
பண்ணுவாங்க.
இங்க வந்து டெமோக்கு நம்ம வச்சிருக்கோம்.
ஆமாம், மசாலா லைவ் பண்ணி தான் அங்கே வைக்கிறது.
காலியாக மசாலா தடவி நம்ம
பிக் சைஸ் மீன்லாம் வேற மாதிரி வரும் உங்களுக்கு.
பிக் சைஸ் மீன். ஓகே, அதெல்லாம் வேற ரேட் வரும்.
ஆமாம், 100 ரூபா தான் பிளேட்டு.
இதெல்லாம் 100 ரூபாய் எந்த மீன் எடுத்தாலும். என்னென்ன மீன் ப்ரோ சொல்லுங்க, இது பேர் என்ன ப்ரோ?
இது குமாரபுரம்னு கானாங்கத்தை மீன் இருக்குது, கொடுவா இருக்குது, நெய் மீன் இருக்குது, கிழங்கா இருக்குது, திருக்க இருக்குது, கொடுவா இருக்குது, பாறை இருக்குது.
காணாங்கத்தை, கொடுவா, நெய் மீன், கிழங்கா, திருக்க,
அதெல்லாம் பெருசு எடுத்தா ஒவ்வால் மீன், கெண்டை மீன் இருக்குது, கிழங்கா மீன் இருக்குது, இறா, நெத்திலி, கடமை அந்த சைஸ்
கொடுவா, பிரான், நண்டு, இது ஓ கடமாவும் இருக்கு.
மீன் வகையெல்லாம் கேட்டாச்சு, வியாபாரத்தை பண்ண.
இப்போ நான் வந்து வியாபாரம் பண்ணணும் ப்ரோ. எப்படி வியாபாரம் பண்ணணும் எனக்கு சொல்லிக் கொடுங்க.
ஸோ வாய் திறமையில தான் நம்மளாம் வியாபாரம் பண்ணணுமே.
பேசினாதான்.
பேசினாதான் நம்மளால படிக்க முடியும்.
ஒரு கஸ்டமர் ஆனாங்க அவங்க ரேட்டு கேட்பாங்க, அந்த மாதிரி ஏற்ற மாதிரி மூவ் பண்ணணும் நம்ம,
அவங்க கிட்ட பேசணும்.
சரி,
அவ்வளோதான்.
ரேட்டு சொல்லணும். நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு தெரியல கஸ்டமருங்களுக்கு.
சொன்னாதான் தெரியும். சரி, ஒரு பிளேட் மீன் வாங்கிக்கிறீங்களா ப்ரோ ப்ளீஸ்? எனக்காக ஒரு பிளேட். இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன், நீங்க தான் என்னோட முதல் கஸ்டமர்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பட் நம்ம வந்துட்டா நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாய்க்காக வியாபாரம் பண்ணாலும் அக்கா உன்னை வேலை சேர்ந்ததுக்கு ஒரு புரோஜனம் தான் சொல்லுவாங்க, ஏன்னா அடிச்சு அமைச்சிருவாங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், யாராவது வந்தாங்கன்னா பேசுவோம். ப்ரோ லெமனா கொடுங்க கொடுங்க, அப்படியே கொடுத்துடலாமா ப்ரோ?
கட் பண்ணி தரேன். ஆ, கொடுக்குறேன்.
ஒரு லெமன் போதுமா? Thank you bro. ஹாய்ண்ணா, glad to meet you. This is Vijay Prabha. நல்லா இருக்கீங்களா?
விஜய்
vj praba. சாப்பிட்டீங்களா?
தமிழ்.
தமிழ்ல.
ஓ, தமிழ் தெரியாதா? சரி சரி. நேற்று வந்து நான் கோயம்பேடு மார்க்கெட்ல போய் வேலை பார்த்தேன். அங்க வந்து லோடிங் வேலை பார்த்தேன். அங்கேயும் எனக்கு வந்து ராஜுபாயின்னு ஒரு நண்பர் வந்து க்ளோஸ் ஆயிட்டாரு. அவரும் ஹிந்திக்காரர், அதனால ரொம்ப மிங்கிள் ஆயிடுறாங்க. அதை பத்தி நீங்க ஃபீல் பண்ண வேணாம். மீன் மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் 100 ரூபா 100 ரூபா.
ஹலோ வாங்க.
அக்கா மீனாக்கா ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கக்கா.
டேஸ்டா தான் இருக்கும் நம்ம கடை மீன் என்னைக்குமே.
மீன் மீன் மீன். நான் வந்து நேரம் பார்த்து ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. இருந்தாலும் ஒரு வியாபாரமா நான் பண்ணி கொடுத்து தான் போனோம். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பிஸ்னஸ் ஆகலை. நான் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஆகலை. மற்றபடி பிஸ்னஸ் ஆயிட்டு இருக்கு. நான் வரதுக்கு முன்னாடி ஆயிருக்கு. பிரதர் மீன் எந்த மீன்? கஸ்டமர் யாரும் வரல, எங்க டீம்லயே வந்து கஸ்டமர் பேர் வந்திருக்கா பாருங்க, பாத்துருக்கீங்களா?
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
அப்படிங்களா? சரி, வந்துட்டு நம்ம கடை தான், உனக்கு ஆஃபர் பண்ணி தரேன். எந்த மீன்? அவன் வஞ்சரம். வஞ்சரம். அக்கா எந்த மீன்க்கா ரொம்ப டேஸ்டா இருக்கும்?
பீஸ் நல்லா இருக்கும். உங்களுக்கு பீஸ் நல்லா இருக்கும், பாறை நல்லா இருக்கும். மீன் ஒரு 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 டேஸ்ட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
பீஸ் நல்லா இருக்கும் சார்.
ஆ ரூபா ரூபா கொடுப்பா, சும்மா சும்மாலாம் கொடுக்க முடியாது. 100 ரூபா தானேக்கா? 100 ரூபா.
எந்த தட்டு இருந்தாலும் 100 ரூபாய் தான் நம்ம கடையில.
அது கன்ஃபார்ம் லாக் பண்ணிடலாமா? 100 ரூபா மீனை லாக் சக்சஸ்.
நம்ம கடையில இருக்கும்.
பாத்தீங்களா? ஒரு 100 ரூபா பிசினஸ் பண்ணிட்டேன். ஒரு மீன் நானே பொரிச்சு எடுத்துட்டு வரேன். Thank you customer மாதிரி வந்ததுக்கு. ஓகே, அதனால காசு கொடுத்துடலாம். என்கிட்ட காசு கேட்க கூடாது. சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, அதனால அவங்களோட மீட்டப்.
ஹாய் ப்ரோ, ஹாய் சொல்லுங்க கேமரா. உங்க பேரு ப்ரோ?
தினேஷ்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரியா? Thank you. Orange மிட்டாய் பிடிக்குமா உங்களுக்கு? Thank you, thank you, thank you. மீன் சாப்பிட்றீங்களா?
இல்ல இல்ல, சாப்பிட்டேங்க.
சாப்பிட்டீங்களா? எனக்காக இன்னொரு தடவை வேணா சாப்பிடுங்க. பசிக்குதா? சரி, thank you bro, thank you. பாருங்க, நம்ம வந்து வேலைக்கு சேர்ந்து முதல் முதல் இது போட்டுறாதான் நீங்க ப்ரோ. மீன் ப்ரோ, ப்ரோ மீன் ப்ரோ, 100 ரூபா ப்ரோ. வாங்க bro, bro bro, yellow T-shirt bro, நீங்க தான் ப்ரோ. வாங்க ப்ரோ. அட வாங்க ப்ரோ. வெஜிடேரியனா நீங்க? அவர் வந்து வெஜிடேரியன். ஆமா சார். மீனாக்கா, அக்கா, எந்த மீன் எடுத்தாலும் 100 ருபீஸ் அக்கா, 100 ரூபா. உங்களுக்கு எந்த மீன் வேணும்னு சொல்லுங்க, நான் இன்னும் கம்மி பண்ணி தர சொல்றேன். நண்டு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷீலா இருக்கு, வஞ்சரம் இருக்கு. இல்ல உங்களுக்கு என்ன மீன் வேணும் சொல்லுங்க. விஜய் மீன் வேணுமா, அஜித் மீன் வேணுமா, சிம்பு மீன் வேணும் தருவா சொல்லுங்க. எந்த மீன் சொல்லுங்க. ஒரு மீன் உங்களுக்கு நீங்க பாருங்க, நீங்க சூஸ் பண்ணுங்க, நானே என் கையில ஃப்ரை பண்ணி தரேன். சாப்பிட்டு கோல்டு பீஸா எவன்டா அவன் டிஸ்டர்ப் பண்றதே ஒரு டீம் வச்சிருக்கேன் பின்னாடி. கோல்டு பீஸ் இருக்கான்னு கேக்குறாங்க.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
நானே ரொம்ப கவலையில இருக்கேன். கவலை மீன் வேற உங்களுக்கு வேணுமாங்க? எந்த மீன் தான்? நெத்திலியா அக்கா? நெத்திலி 100 ரூபா தானேக்கா?
இது சாப்பிடுறீங்களா?
பாறை பாறை நல்லா சதையா இருக்கும்க்கா. இது எடுத்துருவா. இந்த மீன் ஓகேவா? இந்த மீன் ஓகேவா? சக்சஸ். நம்ம ரெண்டாவது பிசினஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டோம். அக்கா கடை 20 ரூபா கமிஷன் வாங்கணும். அப்புறமா ஆல்ரெடி வந்து ஒரு மீன் வந்து ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. இது ஆனதுக்கு அப்புறம் இந்த மீன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுவோம். அப்படியே போட்டுருவா. சார் இருக்கு, உட்காருங்களா? orange mittai பார்த்துருக்கீங்களா? orange mittai ஆமா பார்த்துருக்கீங்களா?
ஆரஞ்சு.
ஆமா ஆமா பார்த்துருக்கீங்களா? Thank you, thank you. ஆமா நீங்க வரமாட்டீங்க, வருவீங்க. ஏதாவது கேமரா எடுத்துருவோம். ஹாய் மட்டும் சொல்லுங்க, வாங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க.
orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you, thank you. உங்களுக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மசாலா போட்டு வரேன். நான் மீன்னா 100 ரூபா நான் எது எடுத்தாலும் வந்து நினைச்சிருப்பீங்க வந்தோடனே இவன் எங்கடா இவன் வியாபாரம் பண்ண போறான், ஒரு ரெண்டு வியாபாரமா பண்ணி கொடுத்துட்டேன்.
நல்லா வியாபாரம் பண்றீங்க. ஒரே நல்லா நீங்க டேலண்ட் உங்க.
அதான் நாளைக்கு ஆப்போசிட்ல கடை போட்டுலான்னு இருக்கேன்.
ஓகே, நல்லா பண்ணலாமே.
எனக்கு எப்படி ட்ரை பண்ண சொல்லி கொடுத்தீங்கன்னா கடை போட்டுருவேன்.
சொல்லி கொடுக்குறோம், போட்டுருங்க.
உண்மையே வந்து அக்கா சொன்ன உடனே வந்து வாங்க தம்பி எடுத்துக்கங்க தாராளமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த நல்ல மனசுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் அப்படி சொல்லிக்கலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பாராட்டிருங்க. அக்கா உங்க பேருக்கா?
என் பேரா காவியா.
காவியாவா?
காவியா.
காவியாவா? காசு கொடுக்கல என்ன நீ? அக்கா பேர் வந்து காவியாவாங்க. காவியான்ற பேரு எனக்கு வந்து எவ்வளவு டச்சப்பான பேருன்னு தெரியும். என் பொண்ணு பேர் காவியாக்கா.
அப்படியா?
ஆமா, 2.5 வயசு ஆகுது. பொண்ணு பேர் காவியா. சோ எங்க போனாலும் நம்ம காவியா வந்து ஃபாலோ பண்ணிட்டே வருதுங்க. பாப்பா பில்லு கொடுப்பா, பில்லு கொடு. கஸ்டமரா போயிட்டியா நீ? அக்கா 100 ரூபாக்கா. ஓகே, முதல் முதல் வியாபாரம் பண்ணி கொடுத்தது.
அண்ணா முத முதல்ல வியாபாரம் பண்ணி கொடுத்துருக்க 100 ரூபாய்.
எனக்கு எப்போ சம்பளம் கொடுப்பீங்க? வேணா ரெண்டு மீன் தர சாப்பிட்டு போனான்றாங்க. இப்ப நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா அப்படின்னால 1.5 லெமன் கொடுத்துருக்கோங்க.
நாங்களாம் வீடியோல வரோம்.
ஓ அப்படியா, thank you.
ஆமா.
இங்க பாருங்க, நம்ம சேனலோட வீடியோஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. Thank you sister, தொடர்ந்து நீங்க orange மிட்டாய்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரோ நீங்க ஹாய் சொல்லிருங்க ப்ரோ. ஹலோ கேமரா. உங்க பேரு ப்ரோ?
கார்த்திக்.
கார்த்திக். திவ்யா கள்ளச்சி தேடிட்டு இருக்க கார்த்திகா ப்ரோ?
இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
அந்த கார்த்திக் இது வேற கார்த்திகா.
அந்த பக்கமே போக மாட்டேன் நான்.
சரி ப்ரோ, orange mittai பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
ரொம்ப பிடிக்குமா?
நீங்க அந்த டோரா பத்திலாம் கலாய்ச்சிங்களா?
ஆமா.
பார்த்துருக்கேன்.
Thank you thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லி.
இல்ல, இதுக்கப்புறம் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன் உங்க சேனல்.
கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் பண்ணல, அவங்க பண்ணிருக்காங்க.
இது வரைக்கும் நீங்க இல்ல, ஆனா அவங்க பண்ணியிருக்காங்க. சரி, உங்களுக்கு ஒரு எறா வந்து ஃப்ரீயா தராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால.
Thank you.
ஐயோ ஐயோ.
அண்ணா மீன் 100 ரூபா தானே அக்கா? மீன்கா மீன் 100 rupees only, 100 rupees. வந்தீங்கன்னா ஒரு மூமெண்ட் போட்டு காட்டலாம். 100 rupees, 100 rupees, 100 rupees. Fish fish. Bro நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடலாமா? டான்ஸ் ஆடி கூப்பிடலாம் ப்ரோ. அண்ணா 100 ரூபாண்ணா மீன்ண்ணா, எது எடுத்தாலும் 100 ரூபா, ஒரு பிளேட் 100 ரூபா, 100 ருபீஸ். ஓகே, இப்போ பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம orange mittai நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர். ஸோ அதனால பிரதருக்கு வந்து நீங்க காசு கொடுக்கணும் பிரதர் சொன்னாங்க. வேணா, நான் வந்து காம்ப்ளிமெண்டா உங்களுக்கு ஃப்ரீயா வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் வேணும்? ஆனா ஒரு பிளேட் தான். உங்களை பார்த்து 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கு, அதனால பயமா இருக்கு எனக்கு. மைக் மாட்டிங்க பிரதர்.
ஒன்னா பெருசா திருடி தான் என்னதானா?
எந்த பிளேட் இருந்தாலும் 100 ரூபாய். எந்த பிளேட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க? காசு கொடுக்க வேணா, ஃப்ரீ. வாங்க பாருங்க ஜி, உங்களுக்கு எந்த பிளேட்டு?
இது
எந்த மீன்
நான் இந்த மாதிரி பாறை எடுத்துட்டு அது ஒரே சதம் தான் இருக்கும்.
ஓகே.
அதை எடுத்துக்கிறீங்களா?
ஓகே தானே உங்களுக்கு?
எனக்கு ஓகே, நான் சாப்பிட போறதில்ல.
ஓகே. இல்ல இல்ல, அது உங்களுக்கு ஓகே கேட்டேன்.
ஓகே, நம்ம பட்ஜெட்டுக்குள்ள தான் வரும், பிரச்சனை கிடையாது.
அப்போ ஓகே.
அக்கா அந்த மீன் ஒண்ணு இருக்கா? ஸோ அந்த மீன் பேர் வந்து பாத்தீங்கன்னா, மைக் பக்கத்துல வச்சுக்கோ, பக்கத்துல வச்சுக்கோங்க.
உண்மையே அருமையா இருக்கா?
அந்த மீன் பேர் வந்து பாத்தீங்கன்னா அது மீன் ஓகேங்களா? வந்து நெய் வஞ்சிரமாக்கா?
வஞ்சரம்.
நெய் வஞ்சிரம். வஞ்சரத்துல நிறைய வெரைட்டிஸ் இருக்குல்ல, அது மாதிரி அது நெய் வஞ்சிரம். இந்த வஞ்சரம் லாக் பண்ணிடலாமா ப்ரோ? லாக் பண்ணிடலாமா ப்ரோ?
ஆ yes sure.
100% sure. Lock பண்ணி தொலைடான்றாங்க. சரி, இப்போ போய் நம்ம இதை போட்டுருவோம். 2 மினிட்ஸ்ல வந்து ஃப்ரை ஆயிடும்.
ஓகே.
போட்டுருவாக்கா? காப்பியாக்கா? பாருங்க, வேலை செஞ்சு களைச்சிட்டு அக்கா காப்பி கொடுக்குறாங்க எனக்கு.
அதனால காப்பி கொடுக்குறேன்.
காப்பி கொடுக்குற மாதிரி சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது சம்பளம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
நக்கல்யா அவனுக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து அழகான சூடான ஃபிஷ், நம்ம கையாலே பொரிச்ச ஃபிஷ் வந்து வந்துருச்சு. பிரதர் இந்தாங்க பிரதர். நீங்க தான் வெஜிடேரியன் சொன்னாங்க, நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த மசாலா வந்து அக்கா வந்து அவங்க கடை அவங்க வீட்லயே ரெடி பண்ண மசாலா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்க ரிவ்யூ சொல்லுங்க. லெமனை புழிஞ்சு சாப்பிடுங்க. இந்த லெமன் வந்து வேர்ல்டுல எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கடையில மட்டும் தான் கிடைக்கும்.
சைஸ் பார்த்து
தெரியுதா? கூட அந்த லெமன் ஒரு ஆனியன் வச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்க, சும்மா அமிர்தம் மாதிரி இருக்கும்.
நல்லா நல்லா புளிங்க பிரதர், புளிஞ்சாதான் வரும்.
அதான் சொன்னார்ல, எங்கேயுமே கிடைக்காது.
உங்க சக்திக்கே வரலால என் சக்தி அக்கா. புளிய புளிய லெமன் வர மாட்டேங்குதுக்கா, வேற லெமன் கொடுங்க.
லெமன் நிறைய இருக்குது.
இதே கொஞ்சம் காயா இருக்கிறதுனால வர மாட்டேங்குதுங்க.
கிடைக்காது சொல்லும் போது தெரியும்.
உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷா வேற லெமன் கட் பண்ணி தரேன் ப்ரோ. ஆ புளிவா ஃபுல்லா நீங்க புளியறீங்களா? இந்த பக்கம் புளிங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் புளிங்க, நடுவுல கொஞ்சம் புளிங்க. அப்படியா? ஓகே, நம்ம அடுத்த பிசினஸ்க்கு போகலாம். நான் அந்த பிசினஸ் பாக்குறேன் ப்ரோ. வேலை நேரத்துல வேலை திட்டுவாங்க. அண்ணா மீன் ஃபிஷ்ண்ணா 100 ருபீஸ்ண்ணா.
அடுத்து எந்த கடை கேட்குறேன்?
அடுத்த வாரம் வந்து ஐஸ்கிரீம் பிரேக்காக.
கடைக்கு வருவீங்களான்னு கேக்குறாங்க. ஸ்பான்சர் பண்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா, ஆ கண்டிப்பா பண்ணிடுவோம். அடுத்த வாரத்துல இந்த பானிபூரி கடை, பஜ்ஜி கடை நிறைய பிளான் வச்சிருக்கோம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நீங்க தாங்க இன்னைக்கு ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார். அதாவது merina beach ல நிறைய கடைகள் இருக்கலாம். இந்த மீன் கடை அப்படிங்கும்போது சூஸ் பண்ணிக்க வந்தோம். ஸோ நீங்க வந்து எவ்வளவு காலையில நின்றுட்டே இருப்பீங்கக்கா?
நாங்க வந்து சாயந்தரம் தான் வர்றது.
சாயந்தரம் தான் வருவீங்க.
2 மணிக்கு தான் வருவோம். இவங்களாம் இருப்பாங்க காலையில இருந்து கடை.
இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எங்க பிஸ்னஸ் வந்து எங்க மாமியார் தான் பண்றாங்க. அவங்க அப்பத்துல இருந்து அவங்க அப்பா காலத்துல இருந்து இந்த கடை போட்டுன்னு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இந்த கஷ்டம் அந்த இதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா உங்களுக்கு பிடிச்சி ரசிச்சு தான் பண்றீங்க.
ஆமா, எங்க அப்படிலாம் நாங்க சீரியல் பாக்குறதுலாம் நாங்க இருக்க மாட்டோம்.
இல்ல 6 மணிக்கு சீரியல் பார்க்கணுமே, இங்க இருக்கிறீங்களே, அதனால கேக்குறேன்.
பிஸ்னஸ்னா இதுலதான் இருப்போம். அப்புறம் ஃப்ரீயா லீவ் டைம்ல நம்ம படத்துக்கு அதெல்லாம் கூட்டிட்டு போவோம் நாங்க.
அம்மா ஃபிஷ் ஸ்டால் அங்க வந்து orange mittai பேரை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் ஃப்ரெஷ்ஷான மீன் இன்னும் நல்லா ஆஃபர் பண்ணி எக்ஸ்ட்ரா மசாலா போட்டு சூப்பரா கொடுப்பாங்க. ஏதாவது ஆஃபர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஃபுல்லா 100 ரூபா பிளேட். எந்த தட்டு எடுத்தாலும் 100 ரூபா பிளேட். 5 மீன் வரும்.
மீனை மட்டும் எடுக்கும்போது தட்டோட எடுக்கணும்.
தட்டு வந்து கடையில் தான் இருக்கும். மீனை மட்டும் தான் நாங்க பொரிச்சு தருவோம். தட்டு எப்படி பொரிச்சு தர முடியும்?
ஓகே, நல்லா புரிஞ்சுங்க. மீன் மட்டும் தான் 100 ரூபா, தட்டோட 100 ரூபா கிடையாது. ஓகேக்கா, thank you so much. ஒரு பாய் சொல்லிருங்க.
தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது.